இந்த அதிர வைக்கும் செய்தி நான்கு மாதங்களுக்கு முதல் வெளியானது. ஆனால் அப்போது அது வெளியானது ஒரு நியூசிலாந்து இணையதளத்திலே. இலங்கையின் செய்தி ஊடகங்கள் பெரிய அளவில் இந்த செய்தியை பிரசுரித்திருக்கவில்லை. என்றாலும் இப்போது இந்த செய்தியை உங்கள் முன் கொண்டு வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. நீங்கள் இந்த காணொலியை முழுவதுமாக பார்க்கும் வேளையில் அதை ஊகித்து உணர்ந்து கொள்ளலாம். வெகு விரைவில் இந்த செய்தி இலங்கையிலும் பரபரப்பாக்கப்படும், பெரிதாக்கப்படும். உரியவர் வேறு குற்றங்களுக்காக தண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்பும் இருப்பதாக கருதப்படுகிறது. முழுவதுமாக இந்த காணொலியை பாருங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். இலங்கையில் நிலவுகின்ற அரசியல் சூழ்நிலை மட்டுமல்லாமல் இலங்கையில் காலாகாலமாக நிலவி வருகின்ற அச்சுறுத்தல் மிகுந்த வாழ்க்கை நிலையும் இலங்கையிலிருந்து பல பேரையும் நாட்டிலிருந்து தூர அந்நியப்படுத்தி புலம்பெயர் தேசங்களில் அடைக்கலம் கோரி வாழ்கின்ற சூழ்நிலை, அதுபோல அந்தந்த நாடுகளில் அசைலம் என்று சொல்லப்படுகின்ற அடைக்கலம் தேடி அங்கேயே வாழ்க்கையை நடத்துகிற சூழ்நிலை ஏற்படுத்துகிறது. இந்த அடைக்கலம் கோரி வாழ்வோர் அதற்கான பல்வேறு காரணங்களை இதுவரை காலமும் முன் வைத்திருப்பார்கள். இங்கே பயங்கரவாத செயல்களுக்கு அவர்கள் முகம் கொடுத்திருப்பார்கள், அரச பயங்கரவாதத்தை எதிர்கொண்டிருப்பார்கள், வாழ முடியாத சூழ்நிலை, யுத்தத்தின் காரணமாக தங்களது உயிர்களை துரைத்த பிறகு, தங்களது உடைமைகளை துரைத்த பிறகு இங்கே வாழ முடியாத சூழ்நிலை, தங்களது உயிர்களுக்கு இங்கே சரியான பாதுகாப்பு இல்லை என்பதுதான் அவர்கள் சொல்கின்ற முக்கியமான விடயம். சாதாரண பொதுமக்கள் மட்டுமல்ல, பற்பல அரசியல்வாதிகள், மிக உயர்ந்த நிலையில் இருந்தோர், பெரிய பெரிய பதவிகள் இருந்தோர் ஆகியோர் கூட பல்வேறு காலகட்டங்களில் வெளிநாடுகளில் சென்று இவ்வாறு அடைக்கலம் கோரி வாழ்கின்ற சூழ்நிலையை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதற்கு பிறகு கால சூழ்நிலை கொஞ்சம் மாறிய பிறகு தங்களுக்கான பாதுகாப்பு இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு மீண்டும் திரும்பி வந்து இலங்கையிலே வாழும் பல பேரை பார்க்கிறோம். இல்லாவிட்டால் வந்து போகின்ற பலரை பார்க்கிறோம். அண்மையில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முதல் நியூசிலாந்திலிருந்து வெளிவருகின்ற ஒரு இணையதளம் மூலமாக அறிந்து கொண்ட செய்தி இது. நியூசிலாந்தின் தேசிய வானொலி மற்றும் தொலைக்காட்சி இணையதளமான ரேடியோ நியூசிலாந்து மூலமாக ஆர் என் ஜெட் அந்த இணையதளம் மூலமாக அறிந்து கொண்ட செய்தி இது. இலங்கையிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயதான இளம் பெண் அரசியல்வாதி ஒருவர் நியூசிலாந்திலே தனக்கான அரசியல் தஞ்சம் கூறி அடைக்கலம் கூறி அது அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்ற விவரம் வெளியாகி இருந்தது. இதற்கான காரணம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தையும் அச்ச உணர்வையும் அதுபோல இலங்கையின் அரசியலை இப்படித்தானா என்ற ஒரு அருவருப்பு உணர்வையும் வெளிப்படுத்தியதாக அமைந்திருக்கிறது. தான் இலங்கையிலே ஒரு இளம் பெண் அரசியல்வாதியாக வளர்ந்து வருகின்ற சூழ்நிலையில் தன்னை தவறான முறையில் பயன்படுத்த ஒரு அரசியல்வாதி முனைந்தார். இதனால் தனக்கு இலங்கையிலே தன்னுடைய அரசியலை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல முடியாத சூழ்நிலையும் வாழ முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டதன் காரணமாக தான் நியூசிலாந்தில் அடைக்கலம் புக விரும்புவதாக குறிப்பிட்டு இப்போது அரசியல் தஞ்சம் கோரி அதை பெற்றிருக்கிறார். இந்த இளம் பெண் அரசியல்வாதி யார்? அவரது உரிய அடையாளங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. அதற்கு அவருக்கான சரியான பாதுகாப்பு காரணங்கள் இருக்கின்றன. அதுபோல உண்மையான முறையான ஊடக தர்மத்தின் அடிப்படையில் அவர் யார் என்பது வெளிப்படுத்தப்படக்கூடாது என்பது உண்மை. எனவே அவரை பற்றி நாங்கள் எந்த விதமான ஊகங்களையும் இங்கே மேற்கொள்ளாமல் அவருக்கு நேர்ந்திருக்கின்ற இந்த விடயத்துக்கு காரணமானவரை அறிந்து கொள்வதே இந்த செய்தியின் மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. நீங்கள் முடிந்தால் அவர் யார் என்று கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் இதற்கு காரணமான நான் இனி சொல்ல போகின்ற இந்த அரசியல்வாதி. அந்த பெண் சொல்கின்ற விடயம் என்ன? இவர் அண்மை காலமாக தான் அரசியலிலே ஆர்வத்தோடு ஈடுபட்டு வந்த இளம் பெண் அரசியல்வாதி என்று தன்னை குறிப்பிட்டிருக்கின்றார். முப்பத்தி ரெண்டு வயது அவருக்கு. அண்மை காலமாக இவருக்கு கடுமையான கொலை மிரட்டல்கள் விடுக்கப்படுகின்றன. யாரால் என்று சொன்னால், கடந்த காலங்களில் அவருக்கு பலவிதமான பாலியல் துன்புறுத்தல்களுக்கான சேட்டைகளையும் அச்சுறுத்தல்களையும் விடுத்து வந்த ஒரு இளம் அரசியல்வாதி மூலமாக கடந்த காலங்களில் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு தான் ஆளானதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதுபோல இதற்கு தனக்கு தொலைபேசி அச்சுறுத்தல்கள், அதுபோல நேரடியாக விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல்கள் ஆகியவற்றை அவர் ஆதாரமாக சமர்ப்பித்திருக்கின்றார். உயிருக்கு ஆபத்தான நெருக்கடி எதிர்கொண்டிருந்த காரணத்தாலேயே தான் நாட்டை விட்டு, தான் மிகவும் நேசித்த நாட்டை விட்டு வெளியேறி வந்ததாக, தனக்கு உயிருக்கு ஆபத்தான நெருக்கடி ஏற்பட்டதன் காரணமாகவும் தன்னுடைய குடும்பத்தினர் அச்சுறுத்தலை எதிர்கொண்டதன் காரணமாகவும் தான் உயிருக்கு உயிராக நேசித்த இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிர்பந்தம் தனக்கு ஏற்பட்டதாக அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த முப்பத்தி ரெண்டு வயதான பெண் அரசியல்வாதி ஒரு முக்கியமான எம்பி, அவர் சார்ந்திருந்த கட்சியின் எம்பியின் நண்பர்கள் குழு மூலமாக இந்த நெருக்கடி எதிர்கொண்டதாக சொல்லப்படுகிறது. தன்னுடைய அரசியல் மற்றும் தொழில் வாழ்க்கையை முன்னேற்ற விரும்பினால் அந்த அரசியல்வாதியோடு தான் உறவு கொள்ள வேண்டும் என்று சொல்லி அச்சுறுத்தியதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். இது குறித்து தன்னுடைய நெருங்கிய தோழியிடமும் அவர் குறிப்பிடுகின்றார். அதற்கு பிறகு தனக்கு வந்த தொலைபேசி அழைப்பு மூலமாக அந்த உரையாடல் நிகழ்த்தப்பட்டதை முழுமையாக ஒலிப்பதிவு செய்து அவர் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றியும் இருக்கிறார். இது மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதை அடுத்து அந்த தோழியும் இவரும் கடுமையான மிரட்டலுக்கு உள்ளானதாகவும் அதையடுத்து உடனடியாக சமூக வலைத்தளங்களிலிருந்து அந்த தோழி அதை அகற்றிக் கொண்டதாகவும் இவர் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக தனக்கு வந்த அந்த தொலைபேசி மூலமான அழைப்பின் முழு பதிவை இவர் ஒலிப்பதிவு செய்து அந்த தோழிக்கு தான் கொடுத்திருக்கிறார். இதையடுத்து இப்போது எம்பியாக இருக்கின்ற அந்த குறித்த சக்தி வாய்ந்த ஒரு அரசியல்வாதி தன்னுடைய சகாக்களோடு இவர் மீது மிரட்டல் நடவடிக்கைகள் பலவற்றை மேற்கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த குறித்த அரசியல்வாதி யார் என்ற அடையாளங்கள் பெரிய அளவில் வெளிப்படுத்தப்படாவிட்டாலும் அந்த குறித்த அரசியல்வாதி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியுற்ற ஒருவர் என்று சொல்லி அந்த செய்தி இணையதளம் ஆர் என் இசட் நியூஸ் இணையதளத்திலே குறிப்பிடப்பட்டுகிறது. ஆனால் இதை தேடி பார்த்த வேளையில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருக்கவில்லை, இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு. அப்படியாக இருந்தால் பல்வேறுபட்டோர் இங்கே குறிப்பிடப்படலாம். ஆனால் குறிப்பிட்ட ஒரு சக்தி வாய்ந்த அரசியல்வாதி, இளம் அரசியல் பிரமுகர் என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்ற அந்த சில குறிப்புகள் யாருக்கும் பொருத்தமானதாக அமையவில்லை போல தெரிகிறது. அதேவேளையிலே இது நியூசிலாந்தின் ஏனைய சில இணையதளங்களிலும் பின்னர் செய்திகளாக குறிப்பிடப்படுகின்றன. இதே போன்ற தரவுகள் தான் அங்கே வெளிப்படுத்தப்படுகின்றன. கொலை மிரட்டலுக்கு ஆளான இந்த பெண் அரசியல்வாதியின் மைத்துன் ஒருவர் சமீபத்திலே ஒரு மோட்டார் சைக்கிள் விபத்திலே காலமாகி இருக்கின்றார். அவரது இறுதிச் சடங்குகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் அங்கே வந்த பல்வேறு மலர் வடயங்களின் மத்தியில் அவரது சவப்பெட்டியின் மேலே ஒரு குறிப்பு, எழுத்து குறிப்பு ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. அந்த குறிப்பிலே இனி கொல்லப்படுபவர் நீராக இருக்கலாம் என்று சொல்லி அந்த பெண்ணை குறித்து ஒரு எழுத்து குறிப்பு ஒன்று காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு அவருக்கு இரண்டு தொலைபேசி அழைப்புகள் வந்ததாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இதை போலீசாரிடம் முறையிட்டதாகவும், ஆனால் போலீசார் அந்த முறைப்பாட்டு விசாரணைகளை சரியான முறையில் எடுத்துக்கொள்ளவில்லை. இதை அடுத்து தான் அவர் நியூசிலாந்து தூதரகம் மூலமாக தனக்கான அடைக்கல கோரிக்கையை முன்வைத்ததாக சொல்லப்படுகிறது. தன்னுடைய உயிருக்கு பயந்து இலங்கை அரசியலில் மீண்டும் இணைய தனக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை, தனக்கான பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி அவர் யோசித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அரசியலில் நுழைந்தது தான் வாழ்க்கையில் எடுத்த மிக மோசமான முடிவென்று இப்போது தான் உணர்ந்து கொண்டதாக அவர் குறிப்பிடுகின்றார். தன்னை முழுவதுமாக இழந்து அந்த அரசியலுக்குள்ளே போக வேண்டி இருக்கும் என்று தான் ஒருபோதும் நினைத்ததில்லை என்று குறிப்பிடுகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் மற்றும் புரட்சிகள் காரணமாக அரசியல்வாதிகளின் வீடுகள் குறிவைத்து எரிக்கப்பட்ட வேளையில் தன்னுடைய பெற்றோரின் வீடும் திடீரென்று தீப்பிடித்து எரிந்ததாகவும், அதற்கு ஏதோ ஒரு விதத்தில் மறைமுக காரணமாக இந்த குறித்த அரசியல்வாதி செய்யப்பட்டிருக்கலாம், அதுபோல தன்னை எதிர்த்த அந்த நபரின் கும்பல்கள் அதற்கு காரணமாக இருந்திருக்கலாம் என்று இப்போது தான் நம்புவதாக அவர் குறிப்பிடுகின்றார். இப்போது நியூசிலாந்தில் நிரந்தரமாக தான் தஞ்சம் புக விரும்புவதாகவும் பாதுகாப்பான அமைதியான வாழ்க்கை ஒன்றை வாழ விரும்புவதாகவும் குறிப்பிடுகின்ற அவர் எந்த ஒரு காரணம் கொண்டும் இலங்கைக்கு திரும்ப விரும்பவில்லை என்று குறிப்பிடுகிறார். ஒரு இளம் பெண் அரசியல்வாதியாக வந்து நாட்டுக்கான சில சேவைகளை செய்ய தான் முற்பட்ட வேளையில் இப்படியான சம்பவங்கள் மூலமாக மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பல்வேறு நபர்களிடமிருந்தும் தான் பாலியல் உறவு கொள்வதற்கான அழைப்பு தனக்கு மிரட்டல் ரீதியாக விடுக்கப்பட்டது பற்றி இப்பொழுது பகிரங்கப்படுத்தியிருக்கின்றார் அவர். ஆனால் பெயர்களை அவர் நியூசிலாந்திலே தனக்கு இந்த அடைக்கல கோரிக்கையை வழங்குவதற்காக முன்னிறுத்தப்பட்ட அந்த குழுவிடம் பல்வேறு விடயங்களை சொல்லியிருந்தாலும் அதை பகிரங்கப்படுத்த அவர் விரும்பியிருக்கவில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. எந்த ஒரு நாள் இந்த விடயங்கள் பகிரங்கப்படுத்தப்படும் போது அது நிச்சயமாக மக்களுக்கு பல பேரது உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வர உதவும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இப்போதைக்கு அவரை பற்றியும் இல்லாவிட்டால் அவரது அரசியல் வாழ்க்கையை இல்லாமல் செய்த அந்த குறிப்பிட்ட அரசியல் பிரமுகர் பற்றியும் நாங்கள் வெறும் ஊகங்களோடு வைத்திருப்போம். உறுதிப்படுத்தப்பட்ட தரவுகளும் உறுதிப்படுத்தப்பட்ட உண்மைகளும் வெளியான பிறகு இந்த விடயங்களை பற்றி நாங்கள் அவதானித்திருப்போம். எங்கள் மனதில் இப்பொழுது பல பேரது முகங்கள் வந்து போகலாம், பல பேரது பின்னணிகள் வந்து போகலாம். இதே போன்ற பாணியில் மிரட்டல்களை வெவ்வேறு விதமாக வேறுபட்ட பலருக்கு விடுத்திருந்த ஒரு சிலர் பற்றிய செய்திகள் உங்களுக்கு சில வழிகளில் கிடைத்திருக்கலாம். எனவே இல்லாவிட்டால் சமூக வலைத்தளங்களில் நீங்கள் இப்படியான செய்திகளை பார்த்திருக்கலாம். அவற்றை இப்போது உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் தெளிவாக இந்த உண்மைகள் வெளிப்படுத்தும் போது அந்த விடயங்களை அரசியல் ரீதியாக இவ்வாறு தோற்கடிப்பது என்பது குறித்து யோசித்து இருங்கள். இலங்கையை பொறுத்தவரையில் இப்படியான விடயங்கள் அரசியல் ரீதியாக, ஜனநாயக ரீதியாக, இல்லாவிட்டால் பொதுமக்கள் ரீதியாக பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. இது பத்தோடு பதினொன்று என்று சகஜமாக நாங்கள் கடந்து சென்று விடுவோம். மேலத்தைய நாடுகள், குறிப்பாக சட்ட ஒழுங்கு, ஜனநாயகம், தனிப்பட்ட மனிதர்களின் விடயங்களாகியவற்றை மிக பெரிதாக கருதுகின்ற நாடுகள் இதை நிச்சயமாக பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளும். ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்வதற்கான உரிமை இருக்கிறது.
அவர்களது கௌரவம் என்பது மிக முக்கியமானது என்பதை உணர்ந்து கொள்ளும் போது அந்த நாடுகள் இதற்கேற்ற பொருத்தமான நடவடிக்கைகளை எடுக்கும். குறைந்தபட்சம் அந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட நபர்களை பாதுகாக்கவாவது முற்படும். எப்போது இப்படியான ஒரு சூழ்நிலை எங்கள் நாட்டிலும் ஏற்படுகிறதோ அன்றுதான் எங்கள் நாடும் அனைத்து மக்களும் வாழ்வதற்கான அனைவருக்குமான உரிமை மதிக்கப்படக்கூடிய நாடுகளில் ஒன்றாக மாறும்.